ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? குழந்தைங்களா ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? நீங்கள் ஃப்ரைடே, ஆடி மூணாவது வாரம். எல்லாம் கோயிலுக்கு போவீங்க. நான் போயிட்டு வந்துட்டேன். வீட்டில் விளக்கும் ஏற்றிட்டேன். காலையிலேருந்து ஒரே நட, கால் வலி தாங்கலை. இப்போ தான் ஆயில்மெண்ட் எடுத்து தேய்ச்சின்னுக்கிறேன். காலைல பாப்பாவை ஸ்கூலில் விட்டு வீட்டில் வேலை பார்த்து குளிச்சு சாமி கும்பிட்டு, கால் ரொம்ப பெயின். இப்போ பாருங்க, நம்ப மாட்டீங்க, ஆயில்மெண்ட் தான் எடுத்துருக்குறேன். காலில் தேய்ச்சின்னுக்கிறேன், ரொம்ப வலி. பாப்பா ரெண்டாவது பாப்பா பிறந்ததுலேருந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறதில்ல, ரொம்ப வீக் ஆச்சுன்னு உடம்பு. அதனால் அவர் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு போனதுனால நான் தான் எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்தேன். திருப்பி இப்போ 12 மணிக்கு கிளம்பிடணும் பாப்பா இட்டுன்னு வரதுக்கு. ஆளே வீக் ஆகிட்டானா, ஆனால் கால் கையெல்லாம் வீக் ஆயிடுச்சு, ரொம்ப வலிக்குது. சரி, கொஞ்ச நேரம் ஆயில்மெண்ட்டு தேய்ச்சா நல்லாயிருக்கும்னு தேய்ச்சின்னுக்கிறேன். ஓமேஜெல் தான் தேய்க்கிறேன். எல்லாம் டீ காஃபி டீலாம் குடிச்சிட்டேன் நான். விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து இருந்துட்டு ஆயில்மெண்ட்டு கொஞ்ச நேரம் தேய்க்கலாம், கால் ஊறும். அதனால தான் ஆயில்மெண்ட்டு தேய்க்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என் கஷ்டத்தையே சொல்கிறேன், நீங்களும் வாங்க பேசலாம். என்னன்னு தெரியல, யூடியூப் 2 நாளாக வியூஸே விடலை எனக்கு. அது ஏன்னே தெரியல. வியூஸ் விட்டால் தான் நாலு பேர் பார்ப்பாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க. இது வியூஸ் விடாத நான் பாட்டுன்னு லூஸ் மாதிரி பேசின்னு உக்காந்துக்கிறதா இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் தம்பிகளே தங்கச்சிகளே, எப்பா தேய்ச்சோன்னே செம்மையாக எரியுது கால். இடமே வீங்கின மாதிரி இருக்குது எனக்கு, வீக்கமாக இருக்குது அந்த இடம். தேய்ச்சி தேய்ச்சி காலே வீக்கமாகி போச்சு. இன்னும் யாருமே காணோம். 3 நிமிஷம் ஆக போகுது, இன்னும் ஆளுங்க காணோம். டைம் ஆச்சு. சீக்கிரம் வந்தீங்கன்னா அக்கா சட்டு போட்டுன்னு பேசிட்டு நெக்ஸ்ட் வேலையை ஆரம்பிப்பேன்ல. இன்னும் கொஞ்ச நேரம் தான் கிளம்புவேன் பாப்பா இட்டுன்னு வரதுக்கு. அவ்வளோதான், இன்னும் 10 நிமிஷத்தில் கிளம்பிடுவேன். சீக்கிரம் வாங்க என் தம்பிகளே தங்கச்சிகளே, உங்களை நம்பி லைவ் போட்டுக்கிறேன், ஏமாத்திடாதீங்க, சீக்கிரம் வாங்க. நம்மளும் யூடியூப்பில் எதனா ஒன்று பெருசாக ஆகலான்னு பார்க்குறேன், விட மாட்டீங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க? லைக் போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயில் செம்ம வெயில்.
சாமி கும்பிட்டு வெளியே வத்தி ஏற்றி வச்சிருந்தா அது இன்னும் எரிஞ்சுன்னு இருக்குது பாருங்கள், நம்ப மாட்டீங்க. வத்தி ஏற்றி வச்சிருந்தா அது இன்னும் எரிஞ்சிட்டு இருக்குது. வெயில் வெளியே வர முடியல, வெயில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஹாய் வணக்கம், வாங்க வாங்க. நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? வெயில் வெயில் செம்ம வெயில். இந்த வெயிலில் தயவு செஞ்சு யாரும் எங்கேயும் போயிடாதீங்க. போனோம்னா கேப் எடுத்துன்னு போங்க, தண்ணி நிறைய குடிங்க. நான் கிளம்பணும் இப்போ, பாப்பாவை எட்டுன்னு வர போகணும் ஸ்கூலுக்கு. 12 மணிக்கு கிளம்பணும். ஸோ அதுக்குள்ளே காலையிலேருந்து வேலை போயிடுங்க. விளக்கேற்றிட்டு இது பண்ணிட்டு வந்தேன். ஏற்றின இது இன்னும் எரிஞ்சுன்னு வாசலில் வச்சுருந்தோம் நேற்று. எங்கள் செடியில் வந்து ரோஜா பூ சூப்பராக பூத்துக்குது, ரெட் கலரு. அது ஹைட்டாக இருக்குது, நான் குள்ளம், பறிக்க முடியாது. நம்ம லைவ் போடும்போது தான் ஃபோன் வரும், கம்பெனிக்காரங்க வரும். என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன யாருமே காணோம் பாருங்க. இதெல்லாம் தேவையான திங்ஸ் எடுத்து வச்சிரோம். காயலாங்கல்ல போகிறதுக்கு நேற்று எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாம் காயலாங்கத்தில் போகணும். இந்த எங்கள் ரோஸு அண்ணாண்ட தான் ரெட் கலரு சூப்பராக பூத்துக்குது பூவு. பார்த்தாலே தெரியுது ஹைட்டு, நான் குள்ளம், என்னால் பறிக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் தான் பறிக்க முடியும். காக்கா வந்து உட்காந்து தண்ணி கேட்குதா என்னன்னு தெரில. இயற்கை காற்று அவ்வளோதான். செம்ம வெயில். இந்த வெயிலில் தான் நான் கிளம்பணும். எப்படி கிளம்ப போகிறேன்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்பிட்டு போய் என் வேலையை பார்க்குறேன். நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும், யாரும் வந்து பார்க்க போகிறா? நம்ம கஷ்டம் நமக்கு, யாரும் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்மளும் யார் கஷ்டம் வாங்க சூழ்நிலை இல்லை. பார்த்துட்டு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. பாப்பா வெயிட் பண்ணிருப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த யூடியூப் வியூஸ் விடலை, ஏன் விடலை தெரில. வியூஸ் விட்டால் தான் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். வாங்க வாங்க தம்பிகளே தங்கச்சிகளே வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க, கமெண்ட் போடுங்க, அக்கா ரிப்ளை கொடுக்குறேன்.
Welcome to live chat. என்னமோ பேர் வருது, ஒன்றும் புரியல. சில்லுவா பட்டன் அது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டைம் ஆச்சு, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வியூஸ் விடலை யூடியூப், ஏன் தான் இவ்வளோ வச்சு செய்யுதுன்னு தெரில என்ன. ஓகே, 10 நிமிஷம் போடலாம் பார்த்தா டைம் ஆயிடுச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.